உங்க வாழ்க்கையில நீங்க கிருபையை அதிகமா கேட்டுக்கொண்டிருக்கலாம். நீங்க கேட்கிற கிருபை எதுக்கு தெரியுமா? பாவத்தை மேற்கொள்றதுக்கு தானே ஒழிய உங்க வாழ்க்கையில பாவத்துக்கு ஒரு பர்மிஷன் கொடுக்கிறது கிருபை இல்ல, பாவத்தை மேற்கொள்ளதான் கிருபை. வேதம் சொல்லுகிறது, பாவம் பெருகின இடத்துல கிருபை பெருகுச்சு. எதுக்கு பெருகுச்சு? அந்த பாவத்தை அந்த ஜனங்க எப்படியாவது மேற்கொள்ளணும். எங்கெல்லாம் பாவம் பெருகுதோ அப்பெல்லாம் தேவன் தம்முடைய கிருபையை அனுப்புகிறார். ஏன் கிருபையை அனுப்புகிறார்? என் ஜனங்கள் அந்த பாவத்தை மேற்கொண்டு வர வேண்டும். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில ஒரு பிம்பம் இருக்கு, இந்த பாவத்தை மேற்கொள்ள முடியாது, இது மிகப்பெரிய அடிமைத்தனம். அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. மேற்கொள்ள முடியாத பாவம் என்று சொல்லி ஒன்றுமில்லை. நீங்கள் கிறிஸ்து வண்டையில நெருங்கும் போது எப்பேற்பட்ட பாவத்தையும் நீங்கள் மேற்கொண்டு ஜெயித்து கடந்து வந்து ஒரு வெற்றியுள்ள நீதிமானாகிய வாழ்க்கைய உங்களால வாழ முடியும். நீதிமான் 7 முறை விழுந்தாலும் திரும்ப எழுந்திருப்பான். நீதிமானுடைய வாழ்க்கையில விழுகை என்பது வரும். ஏதோ பாவிக்கு மட்டும்தான் விழுக வரும், நீதிமானுக்கு வராது, துன்மார்க்கனுக்கு மட்டும்தான் வரும் அப்படியெல்லாம் நினைத்து கொள்ள முடியாது. வேதம் சொல்லுகிறது, நீதிமான் 7 முறை விழுந்தால் கூட என்ன பண்ணுவானா? திரும்ப எழுந்திருப்பான். ஒரு நீதிமானுக்கும் ஒரு துன்மார்க்கனுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன தெரியுமா? ரெண்டு பேரும் பாவத்துல விழுவாங்க, ஆனா நீதிமான் திரும்ப எழுந்திருக்க முயற்சி பண்ணுவான். நீதிமான் திரும்பி வருவதற்கு தன்னால் இயன்ற மட்டும் முயற்சிகளை எடுத்துக் கொண்டிருப்பான். இன்னைக்கு ஒருவேளை தேவ பிள்ளையே, நீ பாவத்துல விழுகிற ஒரே காரணத்தினால இயேசுடைய ரத்தத்தினால கழுவப்பட்டும் கூட நான் நீதிமான் இல்ல, நான் துன்மார்க்கன், என் வாழ்க்கையில நீதி இல்ல அப்படியெல்லாம் நினைச்சு இந்த சத்தத்தை நீ கேட்டுக்கொண்டிருக்கிற. நீ பலவிதமான குற்ற உணர்வுகளின் நடுவில கடந்து போய் கொண்டிருக்கிற. ஆனா வேதம் நமக்கு என்ன சொல்லுது தெரியுமா? நீதிமொழிகளின் புஸ்தகம் 24வது அதிகாரம் 16வது வசனம் சொல்லுகிறது, நீதிமான் 7 முறை விழுந்தாலும் திரும்ப எழுந்திருப்பான். ஏங்க இப்படி ஒரு வசனம்? நீதிமான் அவன் விழுகவே வேண்டாமே, அவன் விழுகாதவன் தானே நீதிமான். நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னா, நீதிமான்னா விழுகவே மாட்டான், நீதிமானுக்கு விழுகையே கிடையாது. ஆனா வேதம் நீதிமான அப்படி அறிமுகப்படுத்தல. நீதிமான்னு சொல்றவன் 7 முறை கீழே பாவத்துல விழுந்தா கூட என்ன பண்ணுவான் தெரியுமா? திரும்ப எழுந்து வருவான். திரும்ப எழும்பி வந்து தன் ஸ்தானத்திற்கு திரும்ப முற்படுவான். அவன் தான் நீதிமான். ஆனா இன்னைக்கு நிறைய தேவ பிள்ளைகளுக்குள்ள என்ன எண்ணம் வந்துருச்சுன்னா, ஒரு சின்ன தப்ப பார்த்த உடனே, ஒரு சின்ன பாவத்தை பார்த்தோன்னே அவ்வளவுதான் என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, நான் மிகப்பெரிய துன்மார்க்கத்துக்குள்ள போயிட்டேன், நான் மிகப்பெரிய அழிவுக்குள்ள போயிட்டேன். ஆனா இல்ல, வேதம் நமக்கு சொல்லுகிறது, நீதிமான் 7 முறை விழுந்தா கூட திரும்ப எழுந்திருப்பான். உங்க வாழ்க்கையில தொடர்ச்சியான விழுகையை பார்க்கிறீங்களா? தொடர்ச்சியான விழுகைக்குள்ள நீங்க கடந்து போய் கொண்டு இருக்கிறீங்களா? நீங்க விழுகிறதுனால நீங்க நீதிமான் அல்லாதவர்கள் போல மாறிவிட மாட்டீர்கள். ஆனால் நீங்கள் திரும்பி எழும்பி வர முயற்சி பண்ணலன்னா நீங்க நீதிமான் கிடையாதுங்க. ஒரு நீதிமானுடைய ஒரு அல்டிமேட் குவாலிட்டி என்ன தெரியுமா? அவன் எத்தனை முறை விழுந்தாலும் அடுத்த நொடி அவனுடைய இருதயம், அவனுடைய ஆவி எழுப்புவதற்கு முயற்சி செய்யும். ஒரு முறை அவன் விழுகிறதுனால அவனை பாவின்னு சொல்லிட முடியாது. ஒரு முறை அவன் தவறி போய் ஏதோ அறியாமையில ஒரு பாவம் செய்கிறதுனால இவன் பாவி, அதனால துன்மார்க்கன் என்று சொல்லி அவனை தள்ளி வைத்து விட முடியாது. ஒருவேளை அப்கோர்ஸ் அவன் பாவம் பண்ணியிருக்கலாம், ஆனால் அவன் திரும்ப எழும்ப முயற்சி செய்யும் போது அவனை நீதிமானாக்குகிற கர்த்தர், அவனை மறுபடியும் நீதிமானாய் உருவாக்குகிற கர்த்தர். யாருங்க நீதிமான்? பாவத்துல விழாதவனா? இல்லவே இல்லை. பாவத்துல விழுந்தா கூட திரும்ப எழும்பி வந்து ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ்றதுக்கு பிரயாசப்படுறான் பாருங்களேன். மறுபடியும் ஒரு பரிசுத்த வாழ்க்கைக்குள்ள கடந்து போறான். அவன் ஒரு பாவத்துல விழுந்துட்டான், ஆனா ஒரு உணர்வு அடையிறான், எழும்பி வந்து மறுபடியும் ஒரு உண்மையுள்ள வாழ்க்கைய, பரிசுத்தம் உள்ள வாழ்க்கைய வாழ கடந்து வரான் பாருங்களேன். அவனை வேதம் என்னைக்குமே என்னதான் சொல்லுதுன்னா நீதிமான் என்று அறிமுகப்படுத்துகிறது. நம்முடைய வாழ்க்கையில தேவன் எதை விரும்புறார் தெரியுமா? நீ விழுகவே கூடாதுன்னு கர்த்தர் விரும்புறது இல்ல. நீ விழுந்தா கூட திரும்ப எழும்பிய கிட்ட வரையா, உன் விழுகைய நீ ஜெயமா மாற்றுகிறையா? ஆண்டவர் என்ன பண்றாருன்னா மரணத்தை ஜெயமாக விழும்புகிறார். ஆண்டவர் ஒரு மரணத்தையே ஜெயமா விழுங்குவார்னா இன்னைக்கு நிறைய தேவ பிள்ளைகளால் என்ன பண்ண முடியலன்னா பாவத்தை ஜெயமாய் மாற்றி மேற்கொண்டு வர தெரியல. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அப்பா நீ நீதிமான் தான்ப்பா, ஆனா இந்த நீதிமானாவே நீ தொடரணும்னா இந்த பாவத்தை நீ மேற்கொள்ளணும், நீ எழும்பி வரணும், நீ அதை கடந்து வரணும். ஒரு நீதிமான் விழுகும் போது உலகம் என்ன பண்ணும் தெரியுமா? உங்களை அழிக்க தான் பார்க்கும். உங்களுடைய விழுகையை பார்த்து உலகம் உங்களை எழுப்பி விட நினைக்காது. மனுஷங்க உங்களை தட்டி கொடுத்து தூக்கி விட நினைக்க மாட்டாங்க. மனுஷங்க உங்களை மறுபடியும் மறுபடியும் கீழே தள்ளி விடணும்னு தான் பார்ப்பாங்க. உலகம் உங்களை அழிக்க தாங்க பார்க்கும், உங்களை உருவாக்க பார்க்காது. ஆனா கர்த்தருடைய பார்வை எப்பவுமே உங்களை உருவாக்குறதுக்கு தாங்க பார்க்கும். நீங்க நீதிமான், அதனால நீங்க விழுந்த ஒரே ஒரு காரணத்தினால இல்ல பிரதர் நான் துன்மார்க்கனா மாறிட்டேன், நான் பாவியா மாறிட்டேன், எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு ஒருவேளை நீங்க கடந்து போவீங்கன்னா இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து பேசுறார், இல்லப்பா நீ ஒரு முறை நீ விழுந்ததுனால நீ துன்மார்க்கன் ஆயிட மாட்ட, ஒரு முறை நீ பாவத்துக்குள்ள போனதுனால நீ மறுபடியும் ஒரு துன்மார்க்கன் என்று சொல்லப்படுகிற நிலைமைக்குள்ள நீ போக மாட்ட. நீ இயேசுடைய ரத்தத்துல கழுவப்பட்டவன், நீ இயேசுடைய ரத்தத்துல மீட்கப்பட்டவன். ஆனா இன்னைக்கு உலகம் உங்களை பார்த்து சொல்லுது, நீ பாவியா, உன்ன ஆனா பாவத்தை மேற்கொள்ளவே முடியாது, உன்னால இந்த பாவத்தை ஜெயிக்கவே முடியாது. உலகம் உங்களை பார்த்து திரும்ப திரும்ப சொல்ற காரியம், நீ பாவி, உன்னால பாவத்தை ஜெயிக்க முடியல, உன்னால மேற்கொள்ள முடியல, நீ மறுபடியும் மறுபடியும் விழுகிறையே, இந்த விழுகையை நீ எப்படி மாற்ற போற, இப்படி சொல்லலாம். ஆனா ஆண்டவர் உங்களை தூக்கி விடுவதற்கு எப்பொழுதும் உங்கள் மேல் அக்கறையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிற மிக முக்கியமான சத்தியம் என்ன தெரியுமா? இந்த பாவத்தை ஜெயித்து மேற்கொள்ளுவது எப்படி? இந்த பாவத்தை மேற்கொண்டு நீதிமானாய் தொடர்ந்து வாழுவது எப்படி? ஒருவேளை ஆண்டவர் பாவத்துல விழுந்தா கூட திரும்பி எழுந்திருப்பான்னு சொல்றதுனால அந்த பாவத்திலேயே வாழணும்னு அவசியம் இல்ல, அந்த பாவத்திலே இருக்கணும்னு அவசியம் இல்ல. அப்படி பாவத்திலேயே தொடர்ந்து ஜீவிக்கிற ஒருத்தனை நீதிமான்னு சொல்லிட முடியாது. பாவத்தை விட்டு வெளியே வர முயற்சி பண்றவனை நீதிமானா பார்க்கிற கர்த்தர் பாவத்துல தொடருகிறவனை துன்மார்க்கனா நியாயம் தீர்ப்புக்கு ஏதுவாதான் பாப்பாரே ஒழிய அவனை நீதிமானாக்க மாட்டார். உங்க வாழ்க்கையில நீங்க கிருபையை அதிகமா கேட்டுக்கொண்டிருக்கலாம். நீங்க கேட்கிற கிருபை எதுக்கு தெரியுமா? பாவத்தை மேற்கொள்றதுக்கு தானே ஒழிய உங்க வாழ்க்கையில பாவத்துக்கு ஒரு பர்மிஷன் கொடுக்கிறது கிருபை இல்ல, பாவத்தை மேற்கொள்ளதான் கிருபை. வேதம் சொல்லுகிறது, பாவம் பெருகின இடத்துல கிருபை பெருகுச்சு. எதுக்கு பெருகுச்சு? அந்த பாவத்தை அந்த ஜனங்க எப்படியாவது மேற்கொள்ளணும். எங்கெல்லாம் பாவம் பெருகுதோ அப்பெல்லாம் தேவன் தன்னுடைய கிருபையை அனுப்புகிறார். ஏன் கிருபையை அனுப்புகிறார்? என் ஜனங்கள் அந்த பாவத்தை மேற்கொண்டு வர வேண்டும். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில ஒரு பிம்பம் இருக்கு, இந்த பாவத்தை மேற்கொள்ள முடியாது, இது மிகப்பெரிய அடிமைத்தனம், அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. மேற்கொள்ள முடியாத பாவம் என்று சொல்லி ஒன்றுமில்லை. நீங்கள் கிறிஸ்து வண்டையில நெருங்கும் போது எப்பேற்பட்ட பாவத்தையும் நீங்கள் மேற்கொண்டு ஜெயித்து கடந்து வந்து ஒரு வெற்றியுள்ள நீதிமானாகிய வாழ்க்கைய உங்களால வாழ முடியும். சூழ்நிலை நெருக்கலாம், ஆனா எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு மேற்கொண்டு வருகிறவன் நீதிமான். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இல்ல பிரதர், நான் மேற்கொள்ள இஷ்டம் இல்ல, நான் இப்படியே வாழ்ந்துக்கிறேன், இப்படியே நான் என் வாழ்க்கையை நான் கடந்து போயிடுறேன். நீங்க நினைக்கிற அளவுக்கு பாவம் பெருசு இல்லைங்க. நீங்க நினைக்கிற அளவுக்கு பாவம் மேற்கொள்ள முடியாத ஒன்று இல்லை. நீங்க உங்க வாழ்க்கையில முடிவு பண்ணி வைத்திருக்கிற அளவுக்கு பாவத்திற்கு வலிமை இல்லை. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், பாவத்திற்கு வலிமை இல்லை. நீங்க பாவத்துல விழும்போதுதான் அது தன்னை பெரிய பிம்பமாக காட்டிக் கொள்கிறது. ஒரு மனுஷன் பாவத்துக்கிட்ட தோற்று போகும்போது பாவம் பெருசா தெரியுது, ஜெயிக்க முடியாதது போல தெரியுது. ஒரு மனுஷன் பாவத்துக்கிட்ட ஜெயிச்சு வருவானா, அதை மேற்கொண்டு வருவானா, பாவம் ஒன்றுமில்லை, அது தூசி, அது குப்பை என்று லகுவாய் தோன்றி விடுங்க. இன்னைக்கு உங்களால ஜெயிக்க முடியாததுனால பாவம் பெருசுன்னு இல்ல, உங்களால மேற்கொள்ள முடியாததுனால பாவத்தின் அதிகாரம் பெரியதென்றல்ல. இன்று கர்த்தர் சொல்லுகிறார், பாவத்தை உன்னால ஜெயிக்க முடியும். இந்த சப்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, தடுமாறி கொண்டு இந்த சத்தத்தை கேட்கிற, உன்னால ஜெயிக்க முடியல, மேற்கொள்ள முடியல. நீ ஆணா இருக்கலாம், பெண்ணா இருக்கலாம், ஆனா நீ தொடர்ந்து தொடர்ந்து விழுந்து கொண்டே இருக்கிற, ஒண்ணு தாண்டி ஒண்ணு, ஒண்ணு தாண்டி ஒண்ணு விழுந்துகிட்டே இருக்கிற, ஜெயிக்க முடியல. ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீ ஜெயிக்க முடியாத அளவுக்கு இந்த பாவத்துக்கிட்ட ஸ்டஃப் இல்ல, நீ ஜெயிக்க முடியாத அளவுக்கு இந்த பாவத்துக்கு பின்னாடி ஒண்ணும் இல்ல. இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, நீ பாவத்தை மேற்கொள்ளுவ, நீ பாவத்தை ஜெயிப்ப, நீ கடந்து வருவ, நீ ஒரு நீதிமானா வாழுவப்பா. இன்னைக்கு வேதத்துல அநேக நீதிமான பார்க்கிறோம். ஆனா ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்றார், நீ நீதிமான், நீ நீதிமான். ஆனா நமக்கு வேதத்துல இருக்கிற நீதிமான் தெரியுது, நம்மள நீதிமானா பார்க்க தெரியல. வேதத்துல எத்தனையோ நீதிமான்களை நம்ம அடையாளம் காட்டுறோம். ஆனா நம்முடைய வாழ்க்கைய ஒரு நீதிமானுக்குரிய வாழ்க்கையா மாற்றிக்கொள்ள தெரியல. தெரிஞ்சா கூட அதை செய்ய முடியல. ஆனா இன்னைக்கு ஆவியானவர் நம்மோடு பேச விரும்புகிறார். நீ பாவத்துல விழும்போது சத்ருவனை என்ன நினைப்பான் தெரியுமா? அந்த பாவத்திலே அவனை அழிச்சிடணும், அந்த பாவத்திலே அவனை முடிச்சு கட்டிடணும், அந்த பாவத்தை விட்டு அவனை வெளியே கொண்டு வர முடியாதபடிக்கு பிசாசு எவ்வளவு கிரியை செய்யணுமோ அவ்வளவு கிரியை செய்வான். நீ ஒரு பாவத்துக்குள்ள போகும்போது அதற்கு ஏதுவான எல்லா சூழ்நிலையும் அங்க அமைஞ்சிருக்கும்பா. நீ விரும்பும் போது உனக்கு தேவையான அத்தனையும் உன் கையில இருக்கும். அது ஒரே ஒரு காரியம்தான், அது பிசாசினுடைய தந்திரம். நீ அதை விட்டு வெளியே வரக்கூடாது, நீ அதை விட்டு மேற்கொள்ள முடியாதபடிக்கு ஒரு அதுல முடக்கி வைக்கணும். ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, நீ அதை ஜெயித்து வர வேண்டும், நீ அதை மேற்கொண்டு வர வேண்டும், நீ அதை ஒன்றுமில்லாமல் போக பண்ணி நீ கர்த்தரண்டையில வர வேண்டும். சோ இன்னைக்கு ஆண்டவர் உன்னை எப்படிதான் பார்க்கிறாருன்னா நீதிமானா தான் பார்க்கிறார். ஆனா நீ எழும்ப நினைக்கிறியா, இன்னும் விழுக நினைக்கிறியா? முடிவு உன் கையிலப்பா. இன்னைக்கு இந்த சப்தத்தை கேட்கிற எழும்பணும் பிரதர்னா, நான் எழும்பி நிக்கணும், நான் சாதிக்கணும், நான் ஜெயிச்சு காட்டணும், என் கர்த்தருக்கு முன்னாடி நான் வந்து நிக்கணும்னு சொல்றேன். உனக்கு கர்த்தர் உதவி செய்யும், பக்கத்துல நிக்கிறார். இந்த சப்தத்தை கேட்கிற ஒவ்வொருத்தர் பக்கத்திலையும் ஆவியானவர் வந்து நிற்கிறார். வந்து நின்று சொல்லுகிறார், நான் உனக்கு உதவி செய்கிறேன், நான் உனக்கு உதவி செய்கிறேன். உன் பலவீனம் இது, உடைய இயலாமை இது. பாவம் செய்கிற ஒவ்வொரு மனுஷனும் எதுக்கு அடிமை தெரியுமா? பாவத்துக்கு அடிமை. சில பாவங்க உங்களை அடிமையாக்கிருச்சுல்ல, அடிமைத்தனத்துக்குள்ள உன்னை கொண்டு போயிருச்சுல்ல. இன்னைக்கு நீ அதை ஜெயிச்சு வந்தேனா இயேசு உனக்கு விடுதலை தருவார். இன்னைக்கு அந்த பாவத்தை மேற்கொள்ள நீ முயற்சி செய்வேனா, இயேசுவால் அந்த பாவத்தின் சுவடுகள் உன் வாழ்வில இல்லாமல் போக பண்ண முடியும். இன்னைக்கு கர்த்தர் சொல்றார், நான் மாற்றுவேன்பா, நான் மாற்றுவேன் உன்னை. பல முறை உலகம் பாவத்துக்காக அழிக்க பார்க்கலாம்ப்பா. நீ ஒரு நல்ல விதை, ஆனா நீ ஒரு முற்புதருக்குள்ள கிடந்து தருமாறிக்கிட்டு இருக்க. உன்னால எழும்ப முடியல. நீ ஒரு சிக்கப்பட்ட நிலைமைக்குள்ள இருக்கிற. உன் வித்து நல்ல வித்து, உன் விதை நல்ல விதை. ஆனா நீ எவ்வளவு நல்லவனா இருந்து கூட ஒரு பாவத்துல போராடி என்னால வர முடியல, என்னால ஜெயிக்க முடியல, ஏன் ஏன்னு சொல்லி மரண அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிற. இயேசு உன்னை விடுவிக்க வந்திருக்கிறார். பிரதர், என்னால இதை ஜெயிக்கவே முடியல, நான் ஏன் ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்றேன்? இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில அதுதான். நான் பாவம் செஞ்சுக்கிட்டு ஏன் கிறிஸ்தவனா இருக்கிறேன்? நான் பாவம் செஞ்சுக்கிட்டு ஏன் இன்னும் கிறிஸ்துவோட டிராவல் பண்றேன்? இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, அதை மேற்கொண்டு ஜெயித்து வா, நான் உனக்கு உதவி செய்கிறேன். ஓ பலவீனங்கள்ல என்னுடைய பலனை நான் அனுப்புறேன்னு கர்த்தர் சொல்றாரு. இன்னைக்கு நீ ஜெயிக்க முடியாததுனால பாவம் வலிமை உள்ளதுன்னு இல்லப்பா. நீ ஜெயிக்க முடியாதுங்கிறதுனால பாவம் ஏதோ ரொம்ப உயர்ந்த ஒன்றுன்னு சொல்லி நீ கருதி கொள்ளாத. எல்லாவற்றை விட பெரியவர் நம்மோடு இருக்கிறார், எல்லாவற்றை விட உயர்ந்தவர் நம்மோடு இருக்கிறார். சரி, இந்த நாளிலே இந்த பாவத்தை எப்படி பிரதர் மேற்கொள்ளணும்? முதலாவது கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். நீதிமொழிகளின் புஸ்தகம் 28வது அதிகாரம் 13வது வசனம் சொல்லுகிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். இன்னைக்கு நீங்க பாவத்துல விழுகிறீங்க, ஓகே. ஒரு பாவத்துக்குள்ள கடந்து போறீங்க, ஓகே. ஆனா அந்த பாவத்துல இருந்து நீங்க உடனே என்ன மனநிலைக்குள்ள வந்துடணும்னா மனம் திரும்புகிற இருதயம் வேணும். இன்னைக்கு நிறைய வாலிப பிள்ளைகளுக்குள்ள குற்ற உணர்ச்சி இருக்கு, மனம் திரும்புதல் இருக்கா? அந்த பாவம் அதை குற்றப்படுத்துதுப்பா. ஆனா மனம் திரும்ப முயற்சி பண்றியா? ஒரு மனம் திரும்புதல் உள்ள இருதயம் உன்னுடைய வாழ்க்கையில இருக்கா? நீ அந்த பாவத்தை பார்த்து பயப்படுற, நீ அந்த பாவத்தை பார்த்து ரொம்ப நெருக்கப்படுற, ஓகே. ஆனா இல்ல, நான் விழுந்துட்டேன், நான் மறுபடியும் மனம் திரும்பணும், அதை நீ முயற்சி பண்றியா? இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, நீ முதலாவது என்ன பண்ணணும் தெரியுமா? உன் விழுகைய அக்செப்ட் பண்ணணும். நீ உன் விழுகைய அக்செப்ட் பண்ணாம ஒரு அறிக்கை பண்ணக்கூடாது. முதல்ல நான் சொன்னேன், பாவத்தை மேற்கொள்ளணும்னா அந்த பாவத்தை முதல்ல என்ன பண்ணிடணும்? அறிக்கை பண்ணணும். அறிக்கை பண்றது சாதாரணமா இல்லைங்க. அந்த பாவத்தை அக்செப்ட் பண்ணி அறிக்கை பண்ணணும். இன்னைக்கு ஏதோ பொழுதுபோக்குல அறிக்கை பண்றீங்க, ஏதோ போற போக்குல அறிக்கை பண்ணிட்டு போறீங்க. ஆண்டவரே நான் பண்ணிட்டேன் மன்னிச்சிடுங்க, ஆண்டவரே இதை பண்ணிட்டேன் நான் மன்னிச்சிடுங்க. இதுதான் அறிக்கையா? உனக்குள்ள குற்ற உணர்ச்சி இல்லையா? குற்ற மனசாட்சி உன்னை வாதிக்கலையா? இன்னைக்கு அந்த மனசாட்சி மழுகி போயிருக்குன்னா நீ முதல்ல எதை கேளுன்னா, ஆண்டவரே ஒரு உணர்வுள்ள இருதயத்தை எனக்கு தாங்க. நீ உணர்வுள்ள இருதயம் இல்லாம பாவத்தை அறிக்கை செய்வேனா நீ ஏதோ ஒரு இடத்துல புலம்பிட்டு போற மாதிரிதான் இருக்குமே ஒழிய அந்த இடத்துல இருந்து உனக்கு இரக்கம் வராது. நீ எப்பெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்துல போய் பாவத்தை அறிக்கை பண்றையோ அப்ப நீ என்ன ஒரு மனநிலையில இருக்கணும் தெரியுமா? ஒரு மனம் அக்செப்ட் பண்ண மனதில ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நிலையில இருக்கணும். ஆனா அது இல்லாம ஏதோ நான் தப்பு பண்ணிட்டேன், ஆண்டவரை நான் மன்னிச்சிடட்டும், ஆண்டவரை நான் எப்படியாவது தூக்கி விட்டுட்டோம், அப்படி இல்லப்பா. நீ ஒரு பாவத்துல விழுந்துட்டியா, முதல்ல உனக்கு ஒரு தைரியம் வேணும். அந்த பாவத்தை நான் பண்ண அப்படிங்கிறத கர்த்தருக்கு முன்னாடி ஒப்புக்கொள்ளுகிற தைரியம் வேணும். இன்னைக்கு மனுஷன் முன்னாடி நிறைய பேர் சொல்றீங்க, நான் இந்த பாவம் பண்ணேன், நான் இப்படி பண்ணேன், ஏற்றுக்கொள்ளுகிற தைரியம் இருக்கு. ஆண்டவர் முன்னாடி வந்து சொல்லுகிற தைரியம் உனக்கு இருக்கா? ஒரு மனம் திரும்புகிற இருதயத்தோடு வந்து சொல்லுகிற தைரியம் உனக்கு இருக்கா? அப்படி இருக்கும்னா நீ ஆண்டவருடைய சமூகத்துல ஒரு இரக்கத்தை பெறுவ. நீ ஆண்டவருடைய சமூகத்துல பாவ அறிக்கை பண்ணி ஒரு இரக்கத்தை பெறுவேனா, அந்த இரக்கம் வாழ்க்கையில கிருபையை கொண்டு வரும். அந்த கிருபை உன் வாழ்க்கையில பாவத்தை மேற்கொள்ளுகிற பலனை கொண்டு வரும். இன்னைக்கு உன் வாழ்க்கையில நீ ஒரு மனம் திரும்பின இருதயத்தோடு போ, கர்த்தருடைய சமூகத்துல சொல்ல, ஆண்டவரே இந்த பாவம் நான் பண்ணிட்டேன், ஆனா எனக்கு இன்னைக்கு குற்றமா தெரியல. ஆதி நாட்கள்ல இதே பாவத்தை செய்யும் போது உன் வாழ்க்கை ஒரு பெரிய குற்றப்படுத்தப்பட்ட ஒன்றா இருக்கும். ஆனா இன்னைக்கு எனக்கு இது பெரிய குற்றமா தெரியல. நீ போய் கர்த்தரிடத்துல சொல்லு, ஆண்டவரே முதல்ல எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தாங்க, நான் பாவத்தை அறிக்கை பண்றேன். ஒரு உணர்வுள்ள இருதயத்தோடு இருக்கிறியா, நீ உன் பாவத்தை அறிக்கை பண்ணு. நீ போய் தேவ சமூகத்துல அதை சொல்லு, கர்த்தர் அதை மேற்கொள்ளுகிற பலனை உனக்கு தருவார், அந்த கிருபை உனக்கு தருவார். உன்னை விடுவிக்கிறதுக்கு கர்த்தர் விரும்புறாரப்பா, உன்னை விடுவிக்கிறதுக்கு கர்த்தர் விரும்புறார். நீ பாவத்தில் அழிய வேண்டியது கர்த்தருடைய விருப்பம் இல்ல. நீ பாவத்தில் அழியணும்னு எத்தனையோ பேர் பார்க்கலாம், ஆனா இயேசு உன்னை பாவத்துல அழியணும்னு பார்க்க மாட்டார். எப்படியாவது நீ திரும்பி வரணும், எப்படியாவது நீ மறுபடியும் வரணும். அவர் துன்மார்க்கனுடைய மரணத்தை கூட விரும்பாத கர்த்தர். நீதிமானா கொஞ்ச நாள் வாழ்ந்த உன்னுடைய வாழ்க்கையில எப்படி அவர் மரணத்தை விரும்புவார்? பாவத்தின் சம்பளம் மரணம். சோ முதலாவது நீ பாவத்தை மேற்கொள்ளணும்னா நீ அதை அறிக்கை பண்ணணும். இரண்டாவது, நீ பாவத்தை ஜெயிக்கணுமா, உன்னுடைய வாழ்க்கையில என்ன செய்யணும் தெரியுமா? இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றீங்க, போய் பாவத்தை அறிக்கை பண்ணிட்டு அப்படியே வந்துடுறீங்க. வெறுமனே நான் ஒரு பாவம் செஞ்சுட்டேன்னா போய் ஆண்டவருடைய சமூகத்துல சொல்லி ஒப்புரவாயிட்டு வந்துடுறீங்க. ஆனா இல்ல, நீங்க பாவத்தை மேற்கொள்ளணுமா, நீங்க ஒவ்வொரு முறையும் பாவத்துல விழுகும் போது நீங்க போய் வெறுமனே மன்னிப்ப மட்டும் இல்ல, அந்த இடத்துல நீங்க எதை கிளைம் பண்ணணும் தெரியுமா? ஆண்டவருடைய நாமத்துல விடுதலையை கேட்கணும். ஆண்டவருடைய நாமத்துல ஒரு விடுதலையை நீங்க உரித்தாக்கி கொள்ளணும். நிறைய சமயம் நீங்க பாவத்தை முடிச்சதுக்கு அப்புறம் ஆண்டவர்கிட்ட போக உங்களை பிசாசு விட மாட்டான். ஐயோ நான் இந்த தப்பு பண்ணிட்டேனே, நான் எப்படி ஆண்டவர்கிட்ட போவேன், நான் இவ்வளவு பெரிய பாவம் பண்ணிட்டேனே, நான் எப்படி ஆண்டவர்கிட்ட நெருங்குவேன், அப்படி ஒரு மனநிலை உங்களுக்கு வந்துரும். ஆனா நான் கேட்கிறேன், இன்னைக்கு நீங்க போகலைனாலும் என்னைக்கோ ஒரு நாள் நீங்க எங்கதான் போகணும்னா, இன்னைக்கு ராத்திரி நீ போய் ஒப்புரவாகலைன்னா நாளைக்கு காலையில போய் ஒப்புரவாக போற, காலையில போகலைன்னா மத்தியானம் போக போற. அதை ஏன் நீ இப்பவே போக கூடாது? ஆண்டவர் உங்களை குற்றப்படுத்த மாட்டாருங்க.
ஆண்டவர் உங்களை குற்றம் உள்ளவர்களா பார்க்க மாட்டார். ஆண்டவர் எப்பவுமே உங்களை எப்படி தூக்கி விடலாம் தான் பார்ப்பார், எப்படி விடுதலை செய்யலாம் தான் பார்ப்பார். சோ நீங்க எங்க போயிடணும் தெரியுமா? ஆண்டவருடைய சமூகத்திற்குள்ள போய்விட வேண்டும், ஆண்டவருடைய பிரசன்னத்துக்குள்ள போய்விட வேண்டும். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ அறிக்கை செஞ்சுட்ட, ஆனா விடுதலையை கேட்காம போற. இன்னைக்கு ஆண்டவர் எதை எதிர்பார்க்கிறார்னா, ஒரு நீதிமான் எழுந்த உடனே அறிக்கை பண்றான். அவன் எதை எதிர்பார்க்கணும் தெரியுமா? விடுதலை எதிர்பார்க்கணும். நீ விடுதலையை எதிர்பார்க்காம ஒரு பாவத்தை உன்னால ஜெயிக்க முடியாதுப்பா. எல்லா சமயமும் நீங்க மன்னிப்பை மட்டுமே பெற்றுட்டு வந்துடக்கூடாது. நீங்க ஒரு சமயம் ஒரு பாவம் செய்யறீங்கன்னா போய் ஆண்டவரே மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க அதை மட்டும் கேட்டுட்டு வராதே. ஆண்டவரே எனக்கு விடுதலை தாங்க, மேற்கொள்ற பலனை தாங்க, இந்த பாவத்தின் வித்து என்னை விட்டு வெளியேறட்டும் சொல்ல தெரியணும், கேட்க தெரியணும். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ பாவத்துல விழுந்துட்டு வந்தியா, அறிக்கை பண்ணி இரக்கம் தரேன், கேளு விடுதலை தரேன். வசனம் சொல்லுது, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். ஏன் விடுதலையை கேட்க முடியல? டைம் இல்லையா? ஜெபிக்கும் போது அந்த நேரம் உங்களுக்கு கிடைக்கலையா? விடுதலையை கேட்கறதுக்கு கூட நேரம் இல்லாம போறியா? உன்னுடைய வாழ்க்கையில என்ன ஒரு வந்துருச்சு தெரியுமா? பாவம் பண்ற, நீ போற, மன்னிப்பு கேட்கிற, ஒப்புரவாக்குற, தேவ பிரசன்னம் வந்துருது, நீ உடனே ஓடி வந்துடுற. ஆனா அது தொடர்ச்சியா உன்னை விழ பண்ணிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு தொடர்ச்சியாய் உன்னை விழச் செய்கிற பாவத்தை நீ மேற்கொள்ளணுமா? போடு ஒரு உபவாசம், கொஞ்ச நேரம் ஆண்டவருடைய சமூகத்தில் தனிமையில காத்திரு, ஒரு மத்தியானம் வரைக்கும் காத்திரு, ஒரு சாயங்காலம் வரைக்கும் காத்திரு. இயேசுவே எனக்கு விடுதலை தாரும், நான் என் பாவங்களை அறிக்கையிடுகிறேன், எனக்கு ஒரு விடுதலை கட்டளையிடும்னு சொல்லு. விடுதலை தருவார், விடுதலை தருவார். உன்னுடைய வாழ்க்கையில இயேசு விடுதலை தராம போக மாட்டாரப்பா. எப்படி விடுதலை தராம போவார்? அவருக்கு நீ பிள்ளை தானே. ஒரு பிள்ளைக்கு தகப்பன் இறங்காம எப்படி போக முடியும்? ஒரு பிள்ளை பாவத்துல வாழ்றத தகப்பன் எப்படி வேடிக்கை பார்க்க முடியும்? அந்த பிள்ளை வந்து ஆசையோட எசப்பா எனக்கு விடுதலை தாங்கன்னு கேட்கும் போது விடுதலை தராம கடந்து போகிற தெய்வத்தை ஆராதிக்கிறோமா? இல்லப்பா. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ முதல்ல பாவத்தை மேற்கொள்ளணுமா? மனம் திரும்பிய இருதயத்தோடு அறிக்கை செய். ரெண்டாவது, அறிக்கை செஞ்சுட்டு உடனே ஓடி வந்துடாதே, விடுதலையை கேளுப்பா. அந்த விடுதலையை கேளு, விடுதலையை தருவார். மூன்றாவது என்ன பண்ணணும் தெரியுமா? ரோமரின் புஸ்தகம் 8:9 சொல்லுகிறது, மாமிசம் இல்லாம ஆவியில போகணும். அந்த வசனத்தை மாத்திரம் நான் உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். ரோமரின் புஸ்தகம் 8வது அதிகாரம் 9வது வசனம். தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாமிசத்துக்கு உட்பட்டவர்களாயிராமல் ஆவிக்கு உட்பட்டவர்களாயிருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. நீ நிறைய சமயம் விடுதலையை கேட்டுட்டு வரலாம், நீங்க மன்னிப்பை பெற்றலாம், விடுதலையை பெற்றலாம். ஆனா நீங்க விடுதலையை காத்து கொள்ளணும்னா உங்க வாழ்க்கையில பரிசுத்த ஆவியானவர் அவசியம். பரிசுத்த ஆவியானவர் இல்லாம உன்னால தொடர்ச்சியா ஒரு பரிசுத்தம் உள்ள வாழ்க்கைய வாழ முடியாது. ஒரு தொடர்ச்சியான பரிசுத்த வாழ்க்கை வேணுமா? ஒரு தொடர்ச்சியான ஒரு உண்மை உள்ள வாழ்க்கை வேணுமா? உடைய வாழ்க்கையில பரிசுத்தாவியானவர் அவசியம். இன்னைக்கு நீங்க எதுக்கு ஜெபிக்கணும்னா, பாவத்தை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி ஒப்புரவான உடனே விடுதலையை கேளுங்க. விடுதலையை கேட்ட உடனே பரிசுத்த ஆவியானவரை கேளுங்க. பரிசுத்த ஆவியானுடைய பலன் இல்லாமல் எந்த மனிதனும் பாவத்தை மேற்கொள்ள முடியாது. ஒரு மனுஷன் பாவத்தை மேற்கொள்ளணும்னா அவனுக்கு பரிசுத்த ஆவியுடைய துணை கண்டிப்பா தேவை. இன்னைக்கு நிறைய பேருக்குள்ள இருக்கிற சிந்தை என்ன தெரியுமா? நான் பரிசுத்தமானதுக்கு அப்புறம் பரிசுத்த ஆவியானவரை கேட்கிறேன். ஒன்னால கடைசி வரைக்கும் பரிசுத்த ஆவியானவரை பெற முடியாது. ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் இல்லாம உன்னால பரிசுத்தமாவே வாழ முடியாது. உனக்கு பரிசுத்தம் உள்ள வாழ்க்கை, உண்மை உள்ள ஒரு வாழ்க்கை, ஒழுக்கம் உள்ள வாழ்க்கை வேணும்னா பரிசுத்த ஆவி உனக்குள்ள இருக்கணும். பரிசுத்த ஆவியுடைய வாழ்க்கையில இருக்கணும். பரிசுத்த ஆவியுடைய ஆத்துமாவில இருக்கணும். பரிசுத்த ஆவி இல்லாம ஒரு ஒழுங்குள்ள வாழ்க்கையை நீ எதிர்பார்க்காதப்பா. நீ தொடர்ச்சியா விழுகிற, நான் விடுதலையை பெற்றும் விழுகிறேன்னா உனக்குள்ள பரிசுத்த ஆவி வரலன்னு அர்த்தம். நீ பரிசுத்த ஆவியை காத்து கொள்ளலன்னு அர்த்தம். உன் இருதயம் விடுவிக்கப்பட்டதுக்கு அப்புறம் வெறுமையா இருக்கும்னா சத்துரு எப்படியாச்சும் அதை நிரப்பதான் பார்ப்பான். ஆனா விடுதலை ஆன உடனே வார்த்தையை அனுப்பு, உள்ள வார்த்தையை உள்ள விதைச்சுக்கிட்டே இரு. உங்களுக்கு நான் ஒரு சிம்பிள் டிப் தரேங்க. வசனத்தை கொண்டு பாவத்தை சுலபமா மேற்கொள்ளலாம். வசனத்தை கொண்டு பாவத்தை சுலபமா ஜெயிக்கலாம். நீங்க மாத்திரம் ஒழுக்கமா வசனத்தை தியானிங்களே, ஒழுக்கமா வசனத்தை சுமந்து பாருங்களேன், உங்களுக்கு பாவத்தை குறித்த எண்ணம் கூட வராது. பாவத்தை குறித்து உங்களை அச்சுறுத்துகிற டெம்ப் பண்ற சில சூழ்நிலை வரும். அப்ப கூட உங்களுக்குள்ள ஒரு டெம்டேஷன் வராது, உங்களுக்குள்ள ஒரு விழுகைக்குரிய ஒரு எண்ணம் வராது. ஏன்னா நீங்க வசனத்தை ப்ராப்பரா உள்ள வச்சிருக்கிறீங்க. ஆனா இன்னைக்கு நிறைய பேர் என்ன வைக்கலன்னா வசனம் இல்ல. வசனம் இல்லாம பரிசுத்த ஆவியானவர் எப்படி இருப்பாருப்பா? நீ பாவத்தை மேற்கொள்ளணுமா? ஒழுக்கமா காலையில பைபிளை தியானி, ஒழுக்கமா ராத்திரி பைபிளை தியானி. நான் சொல்றேன், பைபிளை தியானிக்கணும். ஒரு வார்த்தை உன் இருதயத்துக்குள்ள போகணும், உன் இருதயத்தின் அடிப்பகுதிக்குள்ள போகணும். அந்த வார்த்தை உன் இருதயத்துல நிலை நிறுத்தப்படணும். அந்த வார்த்தை உள்ள இல்லைன்னா உன்னால பரிசுத்தமா வாழ முடியாது. வார்த்தை இல்லாத ஒருத்தனால பரிசுத்தமா நிலைச்சு நிற்க முடியாது. நீங்க நிறைய சமயம் உங்க வீழ்ச்சிக்கு சத்துருடைய சூழ்ச்சி காரணம்னு சொல்லாத. உன்னுடைய எல்லா வீழ்ச்சிக்கும் சாத்தான் மாத்திரம் காரணம் இல்லை. நீ உன்னுடைய வாழ்க்கையில கொடுக்கிற சில மதியீனமான இடங்கள் தான் காரணம். நீங்க உங்க வாழ்க்கையில கொடுக்கிற சில இடம் தான் சத்ருவுக்கு உங்க மேல பலனை பிரயோகிக்கிறதுக்கு உதவியா இருக்கு. அது இல்லாம எல்லா சமயம் சத்துருடைய சூழ்ச்சி. எத்தனை டைம் சொல்லுவீங்க? நீங்க ஒரு முறை விழுந்தீங்கன்னா சத்துருடைய சூழ்ச்சின்னு சொல்லலாம். எல்லா முறையும் உங்க வீழ்ச்சியை போய் சத்துருடைய சூழ்ச்சின்னு சொன்னீங்கன்னா வெட்கமா இல்ல? இன்னைக்கு தேவ பிள்ளைக்கு ஜெயிக்க வேண்டாம். எவ்வளவு நாள் இத பாவத்துல கிடக்க போற? ஒரு நாள் சரி, ரெண்டு நாள் சரி, வாழ்க்கை ஃபுல்லா பாவத்தை சுமக்க போறேன்னா உன்னால ஜெயிக்கவே முடியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நான் வழியை காட்டுறேன், ஆனா ஃபாலோ பண்றியா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாருயா, உன்னை பார்த்து தான் சொல்றாரு, வசனத்தை ஏத்துக்கோ, வசனத்தை உள்ள வை, வசனத்தை உள்ள கொண்டு வா. எதை மேற்கொள்ள முடியல, வசனத்தை உள்ள வை, வசனத்தை கன்ஃபஸ் பண்ணி அறிக்கை பண்ணிக்கிட்டே இரு, நீ ஜெயிச்சிருவப்பா. வசனம் இல்லாத ஒரு இடத்துல பரிசுத்தாவியால இருக்க முடியாது. உண்மை இல்லாத ஒரு இடத்துல பரிசுத்தாவியால இருக்க முடியாது. நீ விடுதலையை பெற்ற உடனே பரிசுத்தாவியானவரை வாஞ்சித்து பெற்றுக்கொள். உன்னுடைய வாழ்க்கையில விடுதலை கண்டிப்பா இருக்கும். இன்னைக்கு தொடர்ச்சியான விழுகையை மேற்கொள்ள ஒரே வழிதான் பரிசுத்தாவிதான். பரிசுத்த ஆவி இல்லாம எந்த மனுஷனும் பரிசுத்தமா வாழ முடியாது. என் ஆத்துமா பரிசுத்த ஆவியானோடு இணைந்து இல்லாம ஒரு பரிசுத்த ஜீவியத்தை எதிர்பார்க்கிறது ரொம்ப பெரிய தவறு, ரொம்ப பெரிய முட்டாள்தனம். பரிசுத்தோடா பரிசுத்த ஆவி வேணும். நீ பரிசுத்தமாயிட்டுதான் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளுவேனா உன் வாழ்க்கையில நீ பரிசுத்தத்தையே பார்க்க முடியாது. இன்னைக்கு ஒருவேளை பிரதர் என்னால பாவத்தை மேற்கொள்ளவே முடியல, இதனால ஜெயிக்கவே முடியல, இன்னைக்கு நான் உங்களோடு சேர்ந்து ஜெபம் பண்றேன். ஆண்டவர் கண்டிப்பா இந்த சப்தத்தை கேட்கும் போது உனக்கு விடுதலையை கொடுத்துருவார். ஆனா நான் நம்புறேன், இதை கண்டிப்பா நீ காத்து கொள்ளணும்னா ஒரே ஒரு காரியம், நீ பரிசுத்த ஆவியானவரோடு டிராவல் பண்ணணும். பரிசுத்த ஆவியானவருக்கு பிரியமானதெல்லாம் உன் வாழ்க்கையில இருக்கணும். பரிசுத்த ஆவியானவர் விரும்புறதெல்லாம் உனக்குள்ள இருக்கணும். அது உனக்குள்ள இல்லாம உன்னால பரிசுத்தமா வாழ முடியாதுப்பா. நீ எவ்வளவு பிரசங்கம் கேட்கலாம், நீ எவ்வளவு ஜெபம் பண்ணலாம், ஆனா பரிசுத்த ஆவி இல்லாம உன்னால பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ முடியாது. நீ ஜெபிக்கலாம், வேதம் வாசிக்கலாம், ஆனா பரிசுத்தமுள்ள வாழ்க்கை வேணும்னா பரிசுத்த ஆவி வேணும். இன்னைக்கு அதற்காக நான் உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். மூன்று காரியம் பாவத்தை மேற்கொள்ளணும்னா மனம் திரும்பி அறிக்கை பண்ணு. அறிக்கை பண்ணிட்டு விட்டுட்டு ஓடிராத, விடுதலையை கேட்டு ஜெபம் பண்ணு. மூன்றாவது, விடுதலை கேட்டோன்னா ஓடிராத, பரிசுத்த ஆவியானவர் உனக்குள்ள வருவதற்கு எத்தனை முயற்சி எடுக்க முடியுமோ அத்தனை முயற்சி எடு. நான் உனக்காக ஜெபம் பண்றேன். அப்படியே உன் இருதயத்துல கரவை தகப்பனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, நான் பாவத்துல விழுந்து விழுந்து எழும்புகிறேன். ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை என் வாழ்க்கையில இல்ல, நான் மறுபடியும் மறுபடியும் விழுகிறேன்ப்பா, என்னால ஜெயிக்க முடியலன்னு சொல்றேன். அன்பு சகோதரன், அன்பு சகோதரிய இயேசு தொடுவீராக. இப்பொழுது ஆண்டவருடைய தழும்புள்ள கரம் ஒவ்வொருவருக்கு நேராய் கடந்து வருவதாக, ஒவ்வொருவருக்கு நேராக கர்த்தருடைய கரம் வெளிப்படுவதாக. இயேசுவின் நாமத்தினால இப்பொழுது ஆத்துமா விழித்துக் கொள்ளுவதாக.
எழும்பி வா இயேசுவின் நாமத்தினால, மேற்கொண்டு வா இயேசுவின் நாமத்தினால. உன்னால ஜெயிக்க முடியும், உன்னால மேற்கொள்ள முடியும் இயேசுவின் நாமத்தினால. இப்பொழுது சகல பாவத்தின் கிரியைகள் அழிக்கப்படுவதாக, பாவத்தின் வல்லமைகள் அழிக்கப்படுவதாக. இப்பொழுது ஒரு விடுதலையின் வாசனை ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் ஒவ்வொரு சரீரத்துக்குள்ளும் போகட்டும். நெடுநாளாய் அடிமைத்தனப்படுத்திக் கொண்டிருக்கிற சில அடிமைத்தன நுகங்கள் முறிந்து விழுகட்டும் இயேசுவின் நாமத்தினால. ரத்தத்தை தெளிக்கிறையா பரிசுத்த ஆவியானவரே, என் ஜனத்திற்கு கர்த்தர் உதவி செய்வீராகப்பா. உம்முடைய பலன் கூட இருக்கட்டும். பாவத்தை மேற்கொள்றதுக்கு ஒரு பெரிய கிருபைய கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தருவீராக. உம்முடைய ஜனத்தோடு கூட இரு சுவாமி. உம்முடைய கிருபைக்குள்ள உம்முடைய பிரசன்னத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறேன். தொடர்ந்து இவங்க பாவத்தை மேற்கொள்ளட்டும், வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். உங்களால பாவத்தை மேற்கொள்ள முடியும், உங்களால ஜெயிக்க முடியும். அது எப்பேற்பட்ட பாவமா இருந்தாலும் உங்களால மேற்கொள்ள முடியும். பரிசுத்த ஆவி அதற்குரிய கிருபை உங்களுடைய வாழ்க்கையில தருவார். ஆண்டவர் உங்களை கண்டிப்பா நடத்துவார். God bless you.